வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். இந்த ஆகஸ்ட் மாதம் சினிமா ரசிகர்களின் திரை திருவிழாவாக கொண்டாடப்பட உள்ளது. இந்த மாதத்தில் பெரிய பட்ஜெட் படமான சூப்பர் ஸ்டார் rajnikanth நடித்த கூலி முதல் பல சின்ன பட்ஜெட் படங்கள் என 20 படங்கள் வரை வெளியாக உள்ளதாக சினிமா வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த வகையில் நாளை ஆகஸ்ட் 1ஆம் தேதி இயக்குனர் விஜயசேகரன் டைரக்ஷனில் புதுமுகங்கள் நடித்துள்ள உண்மை சம்பவங்களை மையமாக வைத்து கிரைம் த்ரில்லராக உருவாக்கப்பட்டுள்ள bhoghee படம் வெளியாகிறது. அந்த படத்தில் லப்பர் பந்து படநாயகி சுவாசிகா, கவிஞர் சிநேகன், வேலராமமூர்த்தி ஆகியோரும் முக்கிய கேரக்டர்களில் நடித்துள்ளனர். இது தவிர ஜி.வி. பிரகாஷ்குமார், தேஜு அஸ்வினி நடித்த பிளாக்மெயில், தர்ஷன் காளி வெங்கட் நடித்த ஹவுஸ்மேட், வெற்றி ஷில்பா மஞ்சுநாத் நடித்த முதல் பக்கம், உதயா yogibabu நடித்த அக்யூஸ்ட், தர்ஷன் தியாகராஜன் நடித்த சரண்டர், புதுமுகங்கள் நடித்த உசுரே, விஜய் டிவி நட்சத்திரம் புகழ் நடித்த மிஸ்டர் ஜூ கீப்பர், கடந்த 2013இல் தனுஷ் நடித்த அம்பிகாபதி மற்றும் மலையாள படமான மீசா என 9 படங்கள் நாளை ரிலீஸ் ஆகின்றன. இவற்றில் உசுரே, அம்பிகாபதி படம் தவிர மற்றவை கிரைம் த்ரில்லர் படங்களாகவே இருக்கும் என்று கூறப்படுகிறது. சில படங்கள் ரிலீஸ் பட்டியலில் இருந்தாலும் அவற்றின் வெளியீட்டில் கடைசி நேர மாறுதல்கள் இருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இது தவிர ஆகஸ்ட் 8ஆம் தேதி விக்னேஷ் நடித்த ரெட் ஃப்ளவர் உள்ளிட்ட சில படங்களும், 14ஆம் தேதி ரஜினி நடித்த கூலி மற்றும் ஏழுமலை, அதைத் தொடர்ந்து 22ஆம் தேதி கேப்டன் விஜயகாந்த் நடித்த கேப்டன் பிரபாகரன் மறுவெளியீடாகவும் மற்றும் விஜய் சேதுபதி நடித்த ட்ரெயின் உள்ளிட்ட படங்களும் ரிலீஸ் ஆகின்றன. அதனால் ஆகஸ்ட் மாதத்தில் அதிகபட்சமாக 20 முதல் 25 படங்கள் வரை ரிலீஸ் ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சினிமா ரசிகர்கள் காட்டில் கொண்டாட்டமாக இருக்கும்.